Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். INDIAN 2 படத்துடைய ப்ரமோஷனுக்காக உலகநாயகன் மலேசியா போறாரு. அதே நேரத்தில் வந்து KALKI 2892 AD தொடர்பாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்தாரு. அந்த படத்துடைய வசூல், அதுக்கப்புறம் பாண்டா வந்து INDIAN 2 சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் பார்ப்போம், நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்துங்க.
Yaavarum Keleer.
முதல்ல நேற்றுக்கு வந்து இந்தியன் டீம் வந்து இங்கிலாந்தை ஜெயிச்சு T20 world cup ஃபைனலுக்கு போயிருச்சு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா நேற்றுக்கு வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில் மேட்ச் ஆரம்பிக்கிறப்பவே கம்பேக் இந்தியன் சாங் போட்டு ஆரம்பிச்சாங்க. நம்ம இந்தியன் படத்துடைய கம்பேக் இந்தியன் சாங்கை போட்டு இந்தியன் டீம் திரும்ப ஃபைனலுக்கு வரணும் அப்படின்னு போட்டாங்க. அந்த போட்டப்பயே சென்டிமெண்ட்டாக எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது, நிச்சயம் இந்தியா ஜெயிக்கும்னு. அதே மாதிரி நேற்று இங்கிலாந்தை இந்தியா ஜெயிச்சு ஃபைனலுக்கு வந்தது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நம்பர் 2, KALKI 2898 AD இந்த படத்துடைய முதல் நாள் வசூல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் மட்டுமே 95 கோடி ரூபா இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. தெலுங்கு ரீஜன் ஆந்திரா தெலுங்கானா மட்டும் 64 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஹிந்தியில 24 கோடி, தமிழ் 4 கோடி, இது கர்நாடகாவில் 3 கோடி, இதில் வந்து மலையாளம் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ டோட்டலாக 95 crore. ஒட்டு மொத்தமாக world wide 180 crore, close to 180 crore சொல்கிறாங்க. சாக்னில்க்லலாம் பாலிவுட் ரிவ்யூ அதில் அந்த சைட்லலாம் வந்து 180 crore அப்படிங்கிற தகவலை அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய டே ஒன் கலெக்ஷனு. ஸோ இன்னைக்கு இன்னும் நிறைய ஷோஸ் அதிகமாகுது. தமிழ்நாட்டிலலாம் இன்னும் நிறையா ரீஜனில் படம் போடவே இல்லை, நிறையா ரீஜனில் போடுறாங்க. அதே தான் மலையாளத்துலேயும் நடக்கும், பெங்களூர்லேயும் நடக்கும். ஸோ இது வந்து ஒரு டே 2 வந்து டே 1 விட டே 2 டே 3 அதிகமாக இருக்கும். ஸோ இந்த 3 நாள்லேயே அந்த க்ளோஸ் டு 600 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணும். செகண்ட் வீக்கெண்டு அது வந்து பெரிய அளவில் வந்து அந்த என்ன நோ லாஸ் நோ கெயின் அந்த ஒரு இது சுச்சுவேஷனுக்கு வந்துடும். பிரேக் ஈவன்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு வந்துடும். நேற்றுக்கு வந்து உலகநாயகன் Kamalhaasan அந்த படத்தை பார்த்துட்டு தேட்டரில் பார்த்துட்டு பேட்டி கொடுத்தாரு. அதில் சொன்னார், நான் வந்து 2 காட்சியில் மட்டும்தான் வர்றேன், ரெண்டாவது பாகத்தில் தான் என்னோட வேலை இருக்கு. இது வந்து உலக லெவலில் ஒரு தரமான ஒரு படமாக இருக்கும். ஒரு என்ன சொல்றது, இந்தியன் புராணங்களை, இதிகாசம் புராணங்களையும் அறிவியலையும் சேர்த்து பண்ணப்பட்ட ஒரு புத்திசாலித்தனமான படம். amitabh bacchan ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. இந்த வயதில் அவரை வந்து இளைய நடிகர்னு சொல்றதா இல்லை வயதான நடிகர்னு சொல்றதான்னு தெரியல, அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு. நாகஸ்வின் ரொம்ப நல்லா இயக்கியிருக்காரு, படம் ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாரு. நேற்று நைட்டு படத்தை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அவர் சொன்ன கேட்ட கேள்வி பதில் எல்லாமே அந்த படத்தை குறித்து பாசிட்டிவான ஒரு விஷயங்களை சொன்னாரு. அடுத்த பார்ட்ல ஒரு கலக்கு கலக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி கூட்டு முயற்சிகள் தொடரும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு உலகநாயகன். அந்த பேட்டி கொடுத்த போய் உலகநாயகன் Kamalhaasan சொன்னாரு, நாளைக்கு வந்து மலேசியா போறோம் அப்படிங்கிறத சொன்னாரு. சிங்கப்பூர், மலேசியா எல்லாமே பிளான் இருக்கு. மலேசியாவில் வந்து இன்னைக்கு ஈவினிங் 6 மணி 28 ஈவினிங் 6 மணிக்கு வந்து ரசிகர்கள் சந்திப்பு. உலகநாயகன் Kamalhaasan, இயக்குனர் shankar, நம்ம siddarth இவங்க எல்லாமே கலந்துக்க, sj suryah எல்லாம் கலந்துக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெயிலரை விட லியோக்கு வந்து தேட்டர் அதிகம். லியோவை விட இப்ப வந்து நம்முடைய உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் நடித்த INDIAN 2 படத்துக்கு வந்து 156 தியேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதுவரையே வந்த எந்த தமிழ் படத்தையும் விட மிக அதிகம். அதே மாதிரி அமெரிக்கால மிக பிரம்மாண்டமான ரிலீஸு, 2500 திரையரங்குகள்ல படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது வந்து மிகப்பெரிய world wide release for any Tamil film. இது வந்து நிச்சயமாக உலகமெங்கும் 10,000 தேட்டர்ல ரிலீஸ் ஆகும். இதுவரை எந்த தமிழ் படமும் அவ்வளவு தேட்டர்ல ரிலீஸ் ஆனதே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ரிலீஸா இருக்கும் இந்த படம். நானும் பார்த்தேன் அந்த பாண்டாவோட வீடியோவை. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பியூஷ் மனுஷு, சவுக்கு சங்கர், அறப்போர் இயக்கம் இவங்கெல்லாம் வந்து பதிவு இந்த ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க, அதனால வந்து இது எடுபடலைங்கிறாரு. அறப்போர் இயக்கமோ சவுக்கு சங்கரோ பியூஷ் மனுஷோ குரல் கொடுத்து இந்த ஊழலை தடுத்துட்டாங்களா? தடுத்து முடிச்சு இப்ப தமிழ்நாட்டில் ஊழலே இல்லையா? ஸோ அதனால இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அவர் பேசினது வந்து ரொம்ப ஒரு ஆஃப் பேக்கடாக இருந்தது. ஒரு வீடியோ போடணுமேனு ஏற்கனவே ரஜினி நடிக்கிறதை நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு அவர் பேசி தான் ரஜினி ரசிகர்கள் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தாங்க. அப்புறம் அஜித் ரசிகர், விஜய் ரசிகர்கள்ட்டெல்லாம் அவர் உத வாங்கிட்டாரு. பட் கமல் ரசிகர்கள் மட்டும் அவர் வந்து இதுவரைய சீண்டாம இருந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, INDIAN 2 ட்ரைலர் வந்தோடனே டெடிகேஷன் மீன்ஸ் உலகநாயகன் Kamalhaasan அப்படின்னு அந்த ட்ரெய்லரை போட்டு பாராட்டி இருந்தார். அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு என்னாச்சுன்னா, இவங்கெல்லாம் என்ன எப்படி செயல்படுறாங்க அப்படின்னா, இவங்க இன்ஃப்ளூயன்சருங்கிறாங்க. கடைசியில் இவங்க வேற யாரோ சொல்றதை வச்சுக்கிட்டு ஒரு மீம் பேஜஸ்லாம் போடுறதை வச்சுக்கிட்டு இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி, ஓ இப்போ எல்லாருமே நெகட்டிவாக தான் திங்க் பண்றாங்க போல் இருக்குன்னு நினைச்சு வீடியோ போட்டிருக்காரு. கடைசியில் அவருக்கு வீடியோ கீழே வந்த கமெண்ட்ஸை பார்த்தா வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க ஆண்டவர் ஃபேன்ஸு. யோ உனக்கு பெட்டி வந்துருச்சா பெட்டி வரலையாங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு. அதாவது பிரசாந்தை பொறுத்தவரைய அவர் வந்து ரெகுலரா ரிவ்யூ பண்றதுனால பாப்புலர் ஆனவர். வார வாரம் வெள்ளிக்கிழமை ரிவ்யூ போடுறதுனால பாப்புலர் ஆனவர். Not for his cinematic நாலேஜ்னால our popular ஆகல. அவர் சினிமா பத்தி இப்ப பரத்வாஜ் ரங்கனுக்கு இருக்கிற மாதிரியான டெப்த் நாலேஜ் எல்லாம் பிரசாந்துக்கு கிடையாது. அவர் ஒரு காமன் ஆடியன்ஸு, அவருக்கு வந்து பெரிய டெப்தான நாலேஜ்லாம் இல்லை. அவர் வார வாரம் ஒரு படம் பார்க்காம தவறாம பார்த்து ரிவ்யூ பண்றாரு. அதனால தான் அவர் பாப்புலர் ஆனாரே தவிர அவர் ஏதோ பயங்கர நாலேஜ் உள்ளவர், அவர் சொல்றதை கேட்டு நம்மெல்லாம் நிறைய விஷயங்கள் கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாரும் அவரோட ரிவ்யூ எல்லாம் பார்க்கறது கிடையாது. அதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். அவர் சொல்ற விஷயங்கள் எதுவுமே வந்து ஒரு ட்ரெய்லர் ஒர்க் ஆகாததுக்கும் ஒரு கட்சிக்கு வந்து கூட்டணியில இருக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. அதாவது இதே Kamalhaasan இருக்கக்கூடிய கூட்டணி 40க்கு 40 ஜெயிச்சிருக்கு. நீங்க சொல்லலாம் 40க்கு 0 ஜெயிச்சிருந்து எதுவுமே இல்லைன்னா இது டோட்டலா எகென்ஸ்டா ஒர்க் ஆகுதுன்னு சொன்னா கூட லாஜிக் இருக்கு. 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க. அவர் போன தொகுதி எல்லாமே ஓட்டு கூட வாங்கியிருக்கு. அப்ப 40க்கு 40 தொகுதியில ஓட்டு போட்டவங்க யாரு? தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தானே ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மக்கள்ல ஒரு செட் ஆஃப் பீப்புள் தானே 10 மில்லியன் வியூ வீடியோ பார்த்துருக்காங்க. சம்பந்தமே இல்லாம பியூஷ் மனுஷ் கேட்கிறாரு, அதனால யாருமே ஊழலை எதிர்த்து படம் எடுக்கக்கூடாது அப்படின்னா முதல்ல வந்து இந்தியன்கிறது வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம். அதான் அவர் எந்த கட்சியில இருந்தாலும் அவர் அரசியலே இல்லைன்னாலும் அது பிரச்சனையே கிடையாது. நம்ம இந்தியன் தாத்தா கேரக்டரை பார்க்க போறோம், அது எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். படம் நல்லா இருந்தா ரசிக்க போறோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல போறோம், அவ்வளவுதான். இதுல வந்து மேக்கப்பை பத்தி சொல்றாரு. இந்தியன் சினிமால ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை அறிமுகப்படுத்தினவரே உலகநாயகன் Kamalhaasan தான். கைதியின் டைரியிலே அறிமுகப்படுத்திட்டாரு. இந்தியன் அவ்வை சண்முகியில ஹாலிவுட்ல உள்ள மைக்கேல் வெஸ்மோரை கூட்டு வந்து பண்ண வச்சாரு. அவருக்கு வந்து இவங்க மேக்கப்பை பத்தி கிளாஸ் எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ பாண்டா வந்து ஆண்டவர் ரசிகர்கள் வச்சு செஞ்சது கரெக்டு தான். கமெண்ட்ல விட்டு கிளிகிளின்னு கிழிச்சிட்டாங்க. கல்கி படத்துல உலகநாயகன் வந்து அந்த 2 காட்சி அதுவே அலறுது தேட்ரு. நேற்று பார்க்கிறப்ப எனக்கு பயங்கர கூஸ் பம்ப்ஸ். அந்த கிளைமேக்ஸ்ல வந்து அந்த பேர் போடுறப்ப அதுக்கப்புறம் தான் ஆண்டவரோட இதுவே வருது. பயங்கரமான இது. அந்த அவர் ஏற்கனவே அதை நம்ம சூப்பர் சிங் இதுல பிக் பாஸ்ல அந்த டயலாக் பேசி காமிச்சிருக்காரு. அந்த வறுமை நரசப்பு தெலுங்குல வந்து அந்த டயலாக் வரும், அதை அவர் பேசியிருக்காரு. அதை தான் இதுல பேசியிருக்காரு. அந்த ரத சக்கரம் ரத சக்கரம் அப்படின்னு அதுதான் வந்து பூமியை அலற விடுவேன் அலற விடுவேன்னு முடிச்சிருப்பாங்க. ரொம்ப கரெக்டான ஒரு டயலாக அவர் பேசியிருக்காரு. அதுதான் கூஸ் பம்ப்ஸா இருக்கு. ஸோ அப்போ இதை பொறுத்தவரைய indian2 ப்ரொமோஷனை பொறுத்தவரைய அட்லி வந்து மும்பையில் வந்து அந்த படத்தோட ப்ரொமோஷன் அப்போ போயிருந்தாரு. அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan வந்து பைபிள் ஆஃப் இந்தியன் சினிமா, யாராவது நடிப்பு கத்துக்கணும்னா அவருடைய படங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு நடிப்பை கத்துக்கணும், அவர் பண்ணாத விஷயங்களே கிடையாது அப்படின்னு நான் அவரோட ஒரு படம் பண்ண விரும்புறேன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப உள்ள நிலைமையில அநேகமாக அட்லியோட உலகநாயகன் ஒரு படம் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஏற்கனவே ஒரு பேச்சு அடிபட்டது, கமல் சாரோட அட்லி ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு நடுவுல. ஸோ அது வந்து திருப்பி அந்த பேச்சுவார்த்தை திருப்பி தொடர்ந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அல்லு அர்ஜுனோட அவர் படம் பண்ணலைன்னு ஆகிப்போச்சு. அப்புறம் சல்மான் கானையும் ரஜினிகாந்தையும் வச்சு அவர் எடுக்க போறதா சொன்ன படம் ரூமர்னு ஆகிப்போச்சு. அப்படிங்கிறப்ப உலகநாயகனை வச்சு அவர் பிளான் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இந்த KH 237 அப்படின்னு ஒரு படம், அதை தான் நிறைய பேர் இந்த அப்டேட் கேட்டுக்கிட்டே இருக்காரு. நம்ம நண்பர் ஒருத்தர், நாகராஜன் நினைக்கிறேன், அவர் தான் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதாவது என்னன்னா, அந்த படத்துடைய படப்பிடிப்பு இந்த வருஷ கடைசி அந்த அக்டோபர் நவம்பர்ல தான் ஆரம்பிக்கும். anbariv மாஸ்டர்ஸ் இந்த Thuglife முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த anbariv படத்துடைய இது ஆரம்பிக்கும், ஷூட்டிங் ஆரம்பிக்கும். ஏன்னா பிக் பாஸ் வேற இந்த வருஷம் கமல் பண்ண போறாரு, அதுக்கு நடுவுல அந்த anbariv படமும் இருக்கும், ஷூட்டிங்கும் இருக்கும். ஸோ அதனால இப்போதைக்கு அதை பத்தின எந்த அப்டேட்டுமே இல்லை. அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க போட்ட பதிவுகள் தான் ஒரு சினிமா இது பத்திரிகை மேகசின்ல வந்து அக்டோபர் நவம்பர்ல ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு தகவல் வந்தது. வேற எதுவுமே அப்டேட் இல்லை. அப்டேட் வந்தா நிச்சயம் இமீடியட்டா உடனே கொடுத்துருவோம்.